ஓசியா அதிகாரம் ஒன்று யூதா தேசத்து ராஜாக்களாகிய உசியா யோதாம் ஆகாஸ் எசேக்கியா என்பவர்களின் நாட்களிலும் யோவாசின் குமாரனாகிய எஸ்ரேலின் ராஜாவாகிய எரபயாம் என்பவனின் நாட்களிலும் பெயரியின் குமாரனாகிய ஓசியாவுக்கு உண்டான கர்த்தருடைய வசனம் கர்த்தர் ஓசியாவை கொண்டு உரைக்கத் தொடங்கினபோது கர்த்தர் ஓசியாவை நோக்கி நீ போய் ஒரு சோர ஸ்திரீயையும் சோரப் பிள்ளைகளையும் உன்னிடமாக சேர்த்துக்கொள் தேசம் கர்த்தரை விட்டு விலகி சோரம் போயிற்று என்றார் அவன் போய் திப்லாயிமின் குமாரத்தியாகிய கோமேரை சேர்த்துக்கொண்டான் அவள் கர்ப்பந்தரித்து அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள் அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி இவனுக்கு எஸ்ரேல் என்னும் பேரிடு ஏனெனில் இன்னும் கொஞ்ச காலத்திலே நான் ஏகோவின் வம்சத்தாரிடத்திலே எஸ்ரேலின் இரத்தப்பழியை விசாரித்து இஸ்ரவேல் வம்சத்தாரின் பாரத்தை ஒழிய பண்ணுவேன் அந்நாளில் எஸ்ரேலின் பள்ளத்தாக்கிலே இஸ்ரவேலின் வில்லை முறிப்பேன் என்றார் அவள் திரும்ப கர்ப்பந்தரித்து ஒரு குமாரத்தையைப் பெற்றாள் அப்பொழுது அவர் அவனை நோக்கி இவளுக்கு லோருகாமா என்னும் பேரிடு ஏனெனில் நான் இனி இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு செய்வதில்லை நான் அவர்களை முழுவதும் அகற்றிவிடுவேன் யூதாவின் வம்சத்தாருக்கோ நான் செய்வேன் வில்லினாலும் பட்டயத்தினாலும் யுத்தத்தினாலும் குதிரைகளினாலும் குதிரை வீரரினாலும் நான் அவர்களை ரச்சியாமல் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தராலே அவர்களை ரச்சிப்பேன் என்றார் அவள் லோருகாமாவை முளை மறக்க பண்ணின பிற்பாடு தரித்து ஒரு குமாரனை பெற்றாள் அப்பொழுது அவர் இவனுக்கு லோகம்மி என்னும் பேரிடு ஏனெனில் நீங்கள் என் ஜனமல்ல நான் உங்கள் தேவனாயிருப்பதில்லை என்றாலும் இஸ்ரவேல் புத்திரரின் தொகை அளக்கவும் என்னவும் கூடாத கடற்கரை மணலை போலிருக்கும் நீங்கள் என் ஜனமல்ல என்று அவர்களுக்கு சொல்வதற்கு பதிலாக நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும் அப்பொழுது யூதா புத்திரரும் இஸ்ரவேல் புத்திரரும் ஏகமாய் கூட்டப்பட்டு தங்களுக்கு ஒரே அதிபதியை ஏற்படுத்தி தேசத்திலிருந்து புறப்பட்டு வருவார்கள் எஸ்ரேலின் நாள் பெரிதாயிருக்கும் அதிகாரம் இரண்டு உங்கள் சகோதரரை பார்த்து அம்மி என்றும் உங்கள் சகோதரிகளை பார்த்து ருகாமா என்றும் சொல்லுங்கள் உங்கள் தாயோடே வழக்காடுங்கள் அவள் எனக்கு மனைவியுமல்ல நான் அவளுக்கு புருஷனும் அல்ல அவள் தன் வேசித்தனங்களை தன் முகத்தினின்றும் தன் விபச்சாரங்களை தன் ஸ்தனங்களின் நடுவினின்றும் விலக்கி போட கடவள் இல்லாவிட்டால் நான் அவளை நிர்வாணமாக உறிந்து அவள் பிறந்த நாளில் இருந்த வண்ணமாக அவளை நிறுத்தி அவளை அந்தர வெளியை போலாக்கி அவளை வறண்ட பூமியைப் போல் விட்டு அவளை தாகத்தால் சாகப் பண்ணுவேன் அவளுடைய பிள்ளைகள் சோரப் பிள்ளைகளாகையால் அவர்களுக்கு இறங்காதிருப்பேன் அவர்களுடைய தாய் சோரம் போனால் அவர்களை கர்ப்பந்தரித்தவள் லச்சையான காரியங்களை செய்தாள் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆட்டு மயிரையும் பஞ்சையும் எண்ணெயையும் பானங்களையும் கொடுத்து வருகிற என் நேசர்களை பின்பற்றிப் போவேனென்றாள் ஆகையால் இதோ நான் உன் வழியை முள்ளுகளினால் அடைப்பேன் அவள் தன் பாதைகளை கண்டுபிடிக்கக் கூடாதபடிக்கு மதிலை எழுப்புவேன் அவள் தன் நேசர்களை பின்தொடர்ந்தும் அவர்களை சேருவதில்லை அவர்களை தேடியும் கண்டுபிடிப்பதில்லை அப்பொழுது அவள் நான் என் முந்தின புருஷனிடத்துக்கு திரும்பி போவேன் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் அப்பொழுது எனக்கு நன்மையாயிருந்தது என்பாள் தனக்கு நான் தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயையும் கொடுத்தவர் என்றும் தனக்கு நான் வெள்ளியையும் பொன்னையும் பெருக பண்ணினவரென்றும் அவள் அறியாமற் போனாள் அவைகளை அவர்கள் பாகாளுடையதாக்கினார்கள் ஆதலால் நான் என் தானியத்தை அதின் காலத்திலும் என் திராட்சரசத்தை அதின் காலத்திலும் திரும்ப எடுத்துக்கொண்டு அவளுடைய நிர்வாணத்தை மூடுகிறதற்கு நான் கொடுத்திருந்த ஆட்டு மயிரையும் சணலையும் திரும்ப பிடுங்கிக் கொள்ளுவேன் இப்போதும் அவளுடைய நேசர்களின் கண்களுக்கு முன்பாக அவளுடைய அவலட்சணத்தை வெளிப்படுத்துவேன் ஒருவரும் அவளை என் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பதில்லை அவளுடைய எல்லா மகிழ்ச்சியையும் அவளுடைய பண்டிகைகளையும் அவளுடைய மாதப் பிறப்புகளையும் அவளுடைய ஓய்வு நாட்களையும் சபை கூடுகிற அவளுடைய எல்லா ஆசரிப்புகளையும் ஒழிய பண்ணுவேன் என் நேசர்கள் எனக்கு கொடுத்த பணயம் என்று அவள் சொன்ன அவளுடைய திராட்சை செடிகளையும் அவளுடைய அத்தி மரங்களையும் நான் பாழாக்கி அவைகளை போக பண்ணுவேன் காட்டு மிருகங்கள் அவைகளை தின்னும் அவள் பாகால்களுக்கு தூபம் காட்டி தன் நெற்றி பட்டங்களினாலும் தன் ஆபரணங்களினாலும் தன்னை சிங்காரித்துக் கொண்டு தன் நேசரை பின்தொடர்ந்து என்னை மறந்து போன நாட்களின் நிமித்தம் அவளை விசாரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் ஆயினும் இதோ நான் அவளுக்கு நயங்காட்டி அவளை வனாந்தரத்தில் அழைத்து கொண்டு போய் அவளோடே பச்சமாய்ப் பேசி அவ்விடத்திலிருந்து அவளுக்கு அவளுடைய திராட்சத் தோட்டங்களையும் நம்பிக்கையின் வாசலாக ஆகோரின் பள்ளத்தாக்கையும் கொடுப்பேன் அப்பொழுது அவள் அங்கே தன் இளவயதின் நாட்களிலும் தான் எகிப்து தேசத்திலிருந்து வந்த நாளிலும் பாடினது போல் பாடுவாள் அக்காலத்தில் நீ என்னை இனி பாகாலி என்று சொல்லாமல் ஈஷி என்று சொல்லுவா என்று கர்த்தர் உரைக்கிறார் பாகால்களுடைய நாமங்களை அவள் வாயிலிருந்து அற்றுப்போக பண்ணுவேன் இனி அவைகளின் பெயரை சொல்லி அவைகளை நினைக்கிற நினைப்பும் இல்லாமற் போகும் அக்காலத்தில் நான் அவர்களுக்காக காட்டு மிருகங்களோடும் ஆகாயத்து பறவைகளோடும் பூமியிலே ஊறும் பிராணிகளோடும் ஒரு உடன்படிக்கை பண்ணி பிள்ளையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் தேசத்திலே இராதபடிக்கு முறித்து அவர்களை சுகமாய் படுத்துக்கொண்டிருக்க பண்ணுவேன் நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக்கொள்ளுவேன் நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இறக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக்கொள்ளுவேன் உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன் நீ கர்த்தரை அறிந்து கொள்ளுவாய் அக்காலத்தில் நான் மறுமொழி கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் நான் வானங்களுக்கு மறுமொழி கொடுப்பேன் அவைகள் பூமிக்கு மறுமொழி கொடுக்கும் பூமி தானியத்துக்கும் திராட்ச ரசத்துக்கும் எண்ணெய்க்கும் மறுமொழி கொடுக்கும் இவைகள் எஸ்ரேலுக்கும் மறுமொழி கொடுக்கும் நான் அவளை எனக்கென்று பூமியிலே விதைத்து இரக்கம் பெறாதிருந்தவளுக்கு இறங்குவேன் என் ஜனமல்லாதிருந்தவர்களை நோக்கி நீ என் ஜனமென்று சொல்லுவேன் அவர்கள் என் தேவனே என்பார்கள் என்றார் அதிகாரம் மூன்று பின்பு கர்த்தர் என்னை நோக்கி அன்னிய தேவர்களை மதித்து திராட்ச ரசமுள்ள பாத்திரங்களை விரும்புகிறவர்களான இஸ்ரவேல் புத்திரர் பேரில் கர்த்தர் வைத்திருக்கிற அன்புக்கு ஒப்பாக நீ இன்னும் போய் தன் நேசரால் நேசிக்கப்பட்டவளும் விபச்சாரியுமான ஒரு ஸ்திரீயை நேசித்துக்கொள் என்று சொன்னார் அப்பொழுது நான் அவளை எனக்கு பதினைந்து வெள்ளிக்காசுக்கும் ஒன்றரை களம் வார்கோதுமைக்கும் கொண்டு அவளை நோக்கி நீ வேசித்தனம் பண்ணாமலும் ஒருவனையும் சேராமலும் அநேக நாள் எனக்காக காத்திரு உனக்காக நானும் காத்திருப்பேன் என்றேன் இஸ்ரவேல் புத்திரர் அநேக நாள் ராஜா இல்லாமலும் அதிபதி இல்லாமலும் பலி இல்லாமலும் சிலை இல்லாமலும் ஏபோத் வஸ்திரம் இல்லாமலும் தேராபீம் இருப்பார்கள் பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள் அதிகாரம் நான்கு இஸ்ரவேல் புத்திரரே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் தேசத்து குடிகளோடே கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது அதே நின்றால் தேசத்திலே உண்மையுமில்லை இரக்கமும் இல்லை தேவனை பற்றிய அறிவுமில்லை பொய்யான இட்டு பொய் சொல்லி கொலை செய்து திருடி விபச்சாரம் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள் இரத்த பழிகளோடே பழிகள் சேருகிறது இது நிமித்தம் தேசம் புலம்பும் அதில் குடியிருக்கிற அனைவரோடும் கூட மிருக ஜீவன்களும் ஆகாயத்து பறவைகளும் தொய்ந்து போகும் கடலின் மச்சங்களும் வாரிக் கொள்ளப்படும் ஆகிலும் ஒருவனும் நியாயத்தை காண்பிக்கவும் ஒருவனும் அவர்களை கடிந்து கொள்ளவும் கூடாது உன் ஜனங்கள் ஆசாரியனோடே வழக்காடுகிறவர்களைப் போல இருக்கிறார்கள் ஆகையால் நீ பகலிலே இடறி விழுவாய் இரவிலே உன்னோடே கூட தீர்க்க தரிசியும் இடறிவிழுவான் உன் தாயை நான் சங்காரம் பண்ணுவேன் என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் நீ அறிவை வெறுத்தாய் ஆகையால் நீ என் ஆசாரினா இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன் நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய் ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள் அவர்களுடைய மகிமையை லச்சையாக பண்ணுவேன் அவர்கள் என் ஜனத்தின் பாவத்தை தின்று அவர்களுடைய அக்கிரமத்தின் பேரில் பசிதாகமாயிருக்கிறார்கள் ஆதலால் ஜனங்களுக்கு எப்படியோ ஆசாரியனுக்கும் அப்படியே அவர்கள் வழிகளின்படி நான் அவர்களை விசாரித்து அவர்கள் கிரியைகளின்படி அவர்களுக்கு பலனளிப்பேன் அவர்கள் கர்த்தரை மதியாமல் இருக்கிறபடியினால் அவர்கள் தின்றாலும் திருப்தியடையாதிருப்பார்கள் அவர்கள் வேசித்தனம் பண்ணினாலும் பழுகாதிருப்பார்கள் வேசித்தனமும் திராட்சரசமும் மதுபானமும் இருதயத்தை மயக்கும் என் ஜனங்கள் கட்டையின் இடத்தில் ஆலோசனை கேட்கிறார்கள் அவர்களுடைய கோல் அவர்களுக்கு செய்தியை அறிவிக்கும் என்றிருக்கிறார்கள் வேசித்தன ஆவி அவர்களை வழித்தப்பி திரிய பண்ணிற்று அவர்கள் தங்கள் தேவனுக்கு கீழ்ப்பட்டிராமல் சோர மார்க்கம் போனார்கள் அவர்கள் மலையுச்சியில் பலியிட்டு மேடுகளிலே கர்வாலி மரங்களின் கீழும் புன்னை மரங்களின் கீழும் அரச மரங்களின் கீழும் அவைகளின் நிழல் நல்லதென்று தூபம் காட்டுகிறார்கள் இது நிமித்தம் உங்கள் குமாரத்தனமும் உங்கள் மருமக்கள்மார் விபச்சாரமும் செய்கிறார்கள் உங்கள் குமாரத்திகள் வேசித்தனம் செய்கிறது நிமித்தமும் உங்கள் மருமக்கள்மார் விபசாரம் செய்கிறது நிமித்தமும் நான் அவர்களை தண்டியாமல் இருப்பேனோ அவர்கள் விலகி வேசிகளோடே கூட போய் தாசிகளோடே பலியிடுகிறார்கள் உணர்வில்லாத ஜனங்கள் அதனால் சிக்குண்டு விழுவார்கள் இஸ்ரவேலே நீ சோரம் போனாலும் யூதாவாகிலும் அந்த பாவத்துக்குள்ளாகாதிருப்பதாக கில்காலுக்கு வராமலும் பெத்தாவேனுக்கு போகாமலும் கர்த்தருடைய ஜீவனானை என்று ஆணையிடாமலும் இருப்பீர்களாக இஸ்ரவேல் அடங்காத கிடாரியைப் போல் அடங்காதிருக்கிறது இப்போது கர்த்தர் அவர்களை விஸ்தாரமான வெளியிலே ஆட்டுக்குட்டியைப் போல் மேய்ந்து பண்ணுவார் எப்பிராயிம் விக்கிரகங்களோடு இணைந்திருக்கிறான் அவனை போகவிடு அவர்களுடைய மதுபானம் புளித்தது அவர்கள் எப்போதும் சோரம் போகிறார்கள் அவர்களுடைய அதிபதிகள் தாருங்கள் என்று லச்சையானதை நாடுகிறார்கள் காற்று அவர்களை தன் செட்டைகளில் இருக பிடிக்கும் அவர்கள் தங்கள் பலிகளால் வெட்கப்படுவார்கள் அதிகாரம் ஐந்து ஆசாரியர்களே இதை கேளுங்கள் இஸ்ரவேல் வம்சத்தாரே கவனியுங்கள் ராஜாவின் வீட்டாரே செவி கொடுங்கள் இந்த நியாய விசாரிப்பு உங்கள் மேல் செல்லும் நீங்கள் மிஸ்பாவில் கன்னியும் தாபோரின் மேல் விரிக்கப்பட்ட வலையுமானீர்கள் நெறி தவறினவர்கள் மிகுதியும் வதை செய்கிறார்கள் அவர்கள் எல்லாரையும் நான் தண்டிப்பேன் எப்பிராயிமை நான் அறிவேன் இஸ்ரவேல் எனக்கு மறைவானதல்ல எப்பிராயீமே இப்போது நீ சோரம் போனாயே இஸ்ரவேல் தீட்டுப்பட்டதே அவர்கள் தங்கள் தேவனிடத்துக்கு திரும்புவதற்கு தங்கள் கிரியைகளை சீர்திருத்த மாட்டார்கள் வேசித்தன ஆவி அவர்கள் உள்ளத்தில் இருக்கிறது கர்த்தரை அறியார்கள் இஸ்ரவேலின் அகந்தை அவர்கள் முகத்துக்கு முன்பாக சாட்சியிடுகிறது ஆகையால் இஸ்ரவேலும் எப்பிராயிமும் தங்கள் அக்கிரமத்தினால் இடருண்டு விழுவார்கள் அவர்களோடே யூதாவும் இடருண்டு விழுவான் அவர்கள் கர்த்தரை தேடும்படி தங்கள் ஆடுகளோடும் தங்கள் மாடுகளோடும் போவார்கள் அவரை காணமாட்டார்கள் அவர் அவர்களை விட்டு விலகினார் கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணினார்கள் அந்நிய பிள்ளைகளை பெற்றார்கள் இப்போதும் ஒரு மாதத்துக்குள்ளாக அவர்கள் தங்கள் பங்குகளோடே பட்சிக்கப்படுவார்கள் கிபியாவிலே எக்காலத்தையும் ராமாவிலே பூரியையையும் ஊதுங்கள் பெத்தாவேனிலே கதருங்கள் பெண்யமீனே உன்னை பின்தொடர்கிறார்கள் தண்டிப்பின் நாளிலே எப்பிராயும் பாழாவான் நிச்சயமாய் வரப்போகிறதை இஸ்ரவேலின் கோத்திரங்களுக்குள்ளே அறிவிக்கிறேன் யூதாவின் பிரபுக்கள் எல்லைகளை ஒதுக்குகிறவர்களுக்கு ஒப்பானார்கள் அவர்கள் மேல் என் உக்கிர கோபத்தை தண்ணீரைப் போல ஊற்றுவேன் எப்பிராயிம் தகாத கற்பனையை மனதார பின்பற்றி போனபடியால் அவன் ஒடுங்குண்டு நியாய விசாரணையில் நொறுக்கப்பட்டு போகிறான் நான் எப்பிராயிமுக்கு பொட்டரிப்பைப் போலவும் யூதாவின் வீட்டுக்கு உளுப்பைப் போலவும் இருப்பேன் எப்பிராயீம் தன் வியாதியையும் யூதா தன் காயத்தையும் கண்டபோது எப்பிராயிம் அசிரிய ரண்டைக்குப் போய் யாரே பிராஜாவினிடத்தில் ஆள் அனுப்பினான் ஆனாலும் உங்களை குணமாக்கவும் உங்களில் இருக்கிற காயத்தை ஆற்றவும் அவனால் கூடாமற் போயிற்று நான் எப்பிராயிமுக்கு சிங்கம் போலவும் யூதாவின் வம்சத்தாருக்கு பாலசிங்கம் போலவும் இருப்பேன் நான் நானே பீறிவிட்டு போய்விடுவேன் தப்புவிப்பார் இல்லாமல் எடுத்துக்கொண்டு போவேன் அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடும் மட்டும் நான் என் ஸ்தானத்துக்குத் திரும்பிப் போய்விடுவேன் தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள் அதிகாரம் ஆறு கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள் நம்மை பீறினார் அவரே நம்மை குணமாக்குவார் நம்மை அடித்தார் அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார் இரண்டு நாளுக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார் மூன்றாம் நாளில் நம்மை எழுப்புவார் அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம் அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம் அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல ஆயத்தமாயிருக்கிறது அவர் மழையைப் போலவும் பூமியின்மேல் பெய்யும் முன்மாறி பின்மாறியைப் போலவும் நம்மிடத்தில் வருவார் எப்பிராயுமே உனக்கு என்ன செய்வேன் யூதாவே உனக்கு என்ன செய்வேன் உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தைப் போலவும் விடியற்காலையில் தோன்றும் பனியைப் போலவும் ஒழிந்து போகிறது ஆகையால் தீர்க்க தரிசிகளைக் கொண்டு அவர்களை வெட்டினேன் என் வாய்மொழிகளைக் கொண்டு அவர்களை அதம் பண்ணினேன் உன்மேல் வரும் தண்டனைகள் வெளிச்சத்தைப் போல் வெளிப்படும் பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன் அவர்களோ ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி அங்கே எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள் கீழயாத் அக்கிரமம் செய்கிறவர்களின் பட்டணம் அது இரத்த காலடிகளால் மிதிக்கப்பட்டிருக்கிறது பரிகாரரின் கூட்டங்கள் ஒருவனுக்கு காத்திருக்கிறது போல சீகேமுக்கு போகிற வழியிலே கொலை செய்கிற ஆசாரியரின் கூட்டம் காத்திருக்கிறது தோஷமான காரியங்களையே செய்கிறார்கள் பயங்கரமான காரியத்தை இஸ்ரவேல் வம்சத்தாரில் கண்டேன் அங்கே எப்பிராயிமின் வேசித்தனம் உண்டு இஸ்ரவேல் தீட்டுப்பட்டு போயிற்று யூதாவே உனக்கு ஒரு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது அதிகாரம் ஏழு நான் என் ஜனத்தின் சிறியிருப்பை திருப்பும் போதும் நான் இஸ்ரவேலை குணமாக்க விரும்பும் போதும் எப்பிராயிமின் அக்கிரமும் சமாரியாவின் பொல்லாப்புகளும் வெளிப்படுத்தப்படும் அவர்கள் வஞ்சனை செய்கிறார்கள் திருடன் உள்ளே வருகிறான் வெளியே பரிகாரரின் கூட்டத்தார் கொள்ளையிடுகிறார்கள் அவர்கள் எல்லாம் நான் நினைவில் வைத்திருக்கிறேன் என்று அவர்கள் தங்கள் இருதயத்தில் சிந்திக்கிறதில்லை இப்போதும் அவர்களுடைய கிரியைகள் அவர்களை சூழ்ந்து கொண்டது அவைகள் என் முகத்துக்கு முன் இருக்கிறது ராஜாவை தங்கள் பொல்லாப்பினாலும் அதிபதிகளை தங்கள் பொய்களினாலும் சந்தோஷப்படுத்துகிறார்கள் அவர்கள் எல்லாரும் விபச்சாரக்கல்லர் அப்பஞ்சுடுகிறவன் எரிக்கும் இருக்கிறார்கள். அவன் மாவை பிசிந்தது முதல் அது உப்பிப்போகும் மட்டும் அனலை மூட்டாமல் ஓய்ந்திருக்கிறான் நம்முடைய ராஜாவின் நாளென்று சொல்லி அதிபதிகள் திராட்சரச துருத்திகளால் அவனுக்கு வியாதி உண்டாக்குகிறார்கள் சரசக்காரரோடே கூட அவன் தன் கையை நீட்டுகிறான் அவர்கள் பதிவிருக்கும் போது தங்கள் இருதயத்தை போல் ஆயத்தப்படுத்துகிறார்கள் அவர்களில் அடுப்பு மூட்டுகிறவன் ரா முழுதும் தூங்கினாலும் காலமேயோவென்றால் அது ஜுவாலிக்கிற அக்கினியா எரியும் அவர்கள் எல்லாரும் போல அனலாகி தங்கள் நியாயாதிபதிகளை பச்சித்தார்கள் அவர்களுடைய ராஜாக்கள் எல்லாரும் விழுந்தார்கள் அவர்களில் என்னை நோக்கி கூப்பிடுகிறவன் ஒருவனுமில்லை எப்பிராயீம் அந்நிய ஜனங்களோடே கலந்திருக்கிறான் எப்பிராயீம் திருப்பிப் போடாத அப்பம் அந்நியர் அவனுடைய பலத்தை தின்கிறார்கள் அவனோ அதை அறியான் நரைமயிரும் அவனில் தெளித்திருக்கிறது அவனோ அதை அறியாதிருக்கிறான் இஸ்ரவேலின் அகந்தை அவர்கள் முகத்துக்கு முன்பாக சாட்சி அவர்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பாமலும் இவை எல்லாவற்றிலும் அவரை இருக்கிறார்கள் எப்பிராயிம் பேதையான போல் இருக்கிறான் அவனுக்கு புத்தி இல்லை எகிப்தியனை கூப்பிடுகிறார்கள் அசீரியனிடத்துக்கும் போகிறார்கள் அவர்கள் போகும்போது என் வலையை அவர்கள் மேல் வீசுவேன் அவர்களை ஆகாயத்து பறவைகளைப் போல கீழே விழப்பண்ணுவேன் அவர்களுடைய சபையில் கேள்வியானதின்படியே அவர்களை தண்டிப்பேன் அவர்கள் என்னை விட்டு அலைந்து திரிகிறபடியினால் அவர்களுக்கு ஐயோ அவர்களுக்கு கேடு வரும் எனக்கு விரோதமாக ரண்டகம் பண்ணினார்கள் நான் அவர்களை மீட்டிருந்தும் அவர்கள் எனக்கு விரோதமாக பேசுகிறார்கள் அவர்கள் தங்கள் படுக்கைகளில் அலறுகிற போதும் தங்கள் இருதயத்தில் என்னை நோக்கி கூப்பிடுகிறதில்லை அவர்கள் தானியத்துக்காகவும் திராட்சரசத்துக்காகவும் கூடுகிறார்கள் என்னை வெறுத்து விலகி போகிறார்கள் நான் அவர்களை தண்டித்தேன் அவர்களுடைய புயங்கள் திரும்ப பலப்படவும் பண்ணினேன் ஆகிலும் எனக்கு விரோதமாக பொல்லாப்பு நினைக்கிறார்கள் திரும்புகிறார்கள் ஆனாலும் உன்னதமானவரிடத்திற்கு அல்ல மோசம் போக்குகிற வில்லை போலிருக்கிறார்கள் அவர்களுடைய அதிபதிகள் தங்கள் நாவினுடைய உக்கிரத்தின் நிமித்தம் பட்டயத்தால் விழுவார்கள் இதுவே எகிப்து தேசத்தின் நிமித்தம் அவர்களுக்கு வரும் நிந்தை